ஓம் மகாலட்சுமி தாயே நமக. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று குரோதி வருடத்தினுடைய சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில நம் வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் இந்த வருடம் முழுவதும் சகல ஐஸ்வர்யங்களும் நிலையாக நிறுத்திருக்க வேண்டும் என்பதற்காக மகாலட்சுமி தாயாரை இன்று நாம் எந்த முறையில் வழிபடுவது, இப்படி நாம் வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம முக்கியமான இந்த மூன்று பொருட்களை வைத்து மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல செல்வ வளங்கள் பெருக ஆரம்பிக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றாலே மகாலட்சுமி தாயாரை தான் நம் மனதார வழிபடுவோம். அது மட்டும் இல்லாம இந்த சித்திரை மாதத்தில் பௌர்ணமியில் அம்பிகையினுடைய வழிபாடு நமக்கு முக்கியமான பங்கை தரும். அம்பிகையின் வழிபாடு செய்வதோடு இல்லாம மகாலட்சுமி தாயார், குலதெய்வம் இது அனைத்தையும் நாம் வழிபடும் பொழுது நம் வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருப்பதோடு நம் வீட்டில் நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளுன்னு சொல்லலாம். இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் சேர்ந்து நாம் ஒரு சேர வணங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரம். அதாவது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒன்று மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றாலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுவது சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாரை வழிபடும் பொழுது நமக்கு எல்லா வல்ல மகாலட்சுமியினுடைய அருளானது நிச்சயமாகவே கிடைக்கும். சுக்கிரனுடைய பலமும் அதிகரிக்கும். சுக்கிரன் பலம் அதிகரிக்கக்கூடிய இடத்தில் செல்வங்கள் நிச்சயமாக சேர ஆரம்பிக்கும். இப்போ இந்த நேரத்துல மகாலட்சுமி தாயாரை நாம் எப்படி வழிபடுவது? வீட்டில் சிலையோ அல்லது திருவுருவ படமோ இருந்ததுன்னா மல்லிகை பூக்களால அலங்கரித்துக் கொள்ளுங்கள். முடிந்தவரை சிலை வைத்திருப்பவர்கள் அபிஷேகங்கள் செய்து வழிபடுவது சிறப்பு. அப்படி இல்லாதவர்கள் இந்த மூன்று பொருட்களை வைத்து அர்ச்சனை செய்தால் இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். முதலாவது குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே போல அர்ச்சதை மஞ்சள் போட்டு பச்சரிசி கலந்து அர்ச்சனை தயார் செய்து வைத்து நாம அர்ச்சனை செய்யணும். மூன்றாவதாக மல்லிகை பூ அர்ச்சனை. இந்த மூன்று பொருட்களுமே மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள்ல முக்கியமான பொருளாகவே சொல்லப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களை கொண்டு மகாலட்சுமி தாயாரை மனதார நம்ம வழிபடும் பொழுது மகாலட்சுமி தாயினுடைய அஷ்டோத்தரத்தையும் நாம சொல்லிக்கொண்டு வழிபடணும். அப்படி செய்யும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருளானது நிச்சயமாகவே நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் தெரியாதவர்கள் ஓம் மகாலட்சுமி தாயே நமக என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அர்ச்சனை செய்யணும். முடிந்தவரை நூத்தி எட்டு முறை சொல்லுவது ரொம்பவே உகந்தது. கைமேல் பலன் தரக்கூடிய வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியினுடைய வழிபாட்டை இந்த நேரத்துல நம்ம செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் நமக்கு பல மடங்காகவே கிடைக்கும். குறிப்பாக வீட்டில் செல்வ நிலை உயர வேண்டும் என்பவர்கள் நிச்சயமாக இந்த சித்திரை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபட்டு பாருங்க. முடிந்தவரை இன்று சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் அல்லது அவல் பாயாசம் இதில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக நாம வைத்து வழிபடும் பொழுது மகாலட்சுமி தாயாருடைய அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நாம் பூஜை செய்கின்ற பூஜை அறையானது எந்த அளவிற்கு மனம் வீசுகின்றதோ அந்த அளவிற்கு மகாலட்சுமியினுடைய வாசமானது நம் வீட்டில் நிலையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பூஜை செய்த பிறகு கற்பூர தீப ஆராதனை காட்ட வேண்டும். வீடு முழுவதுமே நேர்மறையான ஆற்றல்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் தூப தீப ஆராதனை நாம நிச்சயமா செய்யணும். வெள்ளிக்கிழமை என்றாலே தூபம் போடுவது சிறப்பு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல தூபம் போட்டு அந்த இடத்துல நேர்மறையான ஆற்றல்களை நிறைந்திருக்க செய்ய வேண்டும். இப்படியாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம தொடர்ந்து மகாலட்சுமி தாயாரை இந்த முறையில இந்த நேரத்துல வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம் வீட்டில் செல்வ வளங்கள் பெருக ஆரம்பிக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் நிலையாகவே இருக்கும். தொடர்ந்து இது போல செய்து பாருங்க, வீட்டில் நல்ல மாற்றங்கள் தெரியும். நம் தொழில் செய்யக்கூடிய இடத்திலேயும் தூபம் போடுவது மிக மிக நல்லது. அந்த இடத்திலேயும் இந்த நேரங்கள்ல தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. தொழில் நன்றாக மென்மேலும் வளரும். அது மட்டும் இல்லாம வியாபாரம் நல்ல முறையில செழிப்பாகவே இருக்கும். தொடர்ந்து இது போல வழிபட்டால் வாழ்க்கையில நிச்சயமாக செல்வந்தர்களாகவே நாம வாழ முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.